கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். எப்போதும் நம்மை காக்கும் ஆண்டவர். திருப்பாடல்கள் நூற்றி இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம். நீர் போகும்போதும் உள்ளே வரும்போதும் இப்போதும் எப்போதும் ஆண்டவர் உம்மை காத்தருள்வார். பிரியமானவர்களே, நாம் இன்றைக்கு பேருந்து, கார், பைக், சைக்கிள் என்று ஏதாவது ஒரு விதத்தில் பயணப்படுகிறோம். இப்படியான பயணங்களில் எத்தனையோ விபத்துக்களும் ஆபத்துக்களும் நடக்கின்ற செய்திகளை குறித்து நாம் தினமும் கேள்விப்படுகிறோம். அப்படியானால் நமக்கு பயணங்களில் பாதுகாப்பு அவசியம். இத்தகைய பாதுகாப்பை நமக்கு இயேசு மட்டுமே தர முடியும். இஸ்ராயேலை காக்கின்றவர் கண் அயர்வதும் இல்லை, உறங்குவதும் இல்லை. அவரே நம்மை எப்போதும் பாதுகாப்பார். நம் கால் கல்லில் இடராதபடி நம்மை பார்த்து கொள்வார். தம் தூதர்களை அனுப்பி நம்மை பாதுகாப்பார். அன்பானவர்களே, தீமைகளும் ஆபத்துகளும் சூழ்ந்து இருக்கும் இந்த உலகிலே எந்த விதமான தீங்கும் நேராதபடி நம் போக்கையும் வரத்தையும் இறைவன் பாதுகாப்பார். நாம் நம்முடைய பயணங்களை இறைவனின் கரத்திலே ஒப்படைக்கும் போது இறைவன் நம்மை எப்போதும் பாதுகாப்பார். பயப்படாதீர்கள், எதுவும் உங்களை சேதப்படுத்தாதபடி இறைவன் உங்களை பாதுகாப்பார். சத்துருவானவன் நமக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா தீங்கினின்றும் அவரே நம்மை பாதுகாப்பார். அன்பு இறைவா, ஒவ்வொருவருடைய போக்கிலும் வரத்திலும் நீரே கூட இருந்து அவர்களுடைய கரம் பிடித்து வழிநடத்தும். இந்த பொல்லாத உலகிலே நடக்கின்ற எல்லா தீங்கிற்கும் எங்களை விலக்கி எப்போதும் பாதுகாத்து வழிநடத்தும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.